அன்பான மாணவர்களே, நான் உங்களுக்கு ஓர் இடவிளக்க படத்தின் வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்பது பற்றி ஒரு பயிற்சி வினாக்கள் மாதிரி உங்களுக்கு தருகின்றேன். இந்த இடவிளக்க படத்தை பார்த்தீர்களானால் இது 1க்கு 50,000 அளவு திட்டத்தில் வரையப்பட்ட இடவிளக்க படம். வடக்கு பக்க திசை இங்கு காட்டப்பட்டுள்ளது. சமயுர கோடு ஒன்றின் இடைவெளி 20 மீட்டர் ஆகும். சமயுர கோடு ஒன்றின் இடைவெளி 20 மீட்டர் ஆகும் என்றால் எவ்வாறு நீங்கள் அடையாளம் காண்பீர்கள் என்றால், உதாரணமாக இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தால் இது பிரதான சமயுர கோடாக காணப்படுகிறது. அதுக்கு அருகிலே இதிலே ஒரு சமயுர கோடு காணப்படுகிறது. இந்த சமயுர கோட்டுக்கும் இந்த சமயுர கோட்டுக்கும் இடையிலான இடைவெளி தான் 20 மீட்டராக காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் அதை இலகுவில் அடையாளம் கண்டு கொள்ளலாம். நான் இங்கு தந்த இடவிளக்க படத்தில் தரப்பட்ட வினாக்களில் முதலாவது வினா யாது என பார்த்தீர்களானால், படத்தில் ஏ, பி ஆகிய நாட்பக்கலில் காட்டப்பட்டுள்ள இரண்டு வடிகால் அம்சங்களை வேறிடுக. வடிகால் அம்சங்கள் என்றால் அது நீருடன் தொடர்புடையது. ஆகவே நீங்கள் பார்க்க வேண்டும், ஏ என்ற நில உருவ, ஏ என்ற சதுரம், பி என்ற சதுரம். சரியா? நாட்பக்கலில் என்ன காணப்படுகிறது வடிகால் அம்சம் என்று பார்த்தால், இங்கு பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆறு ஒரு வளைந்த போக்கில் காணப்படுகிறது. ஒரு ஆறு வளைந்த போக்கில் இவ்வாறு காணப்படுமாக இருந்தால் அதை சொல்வது மியாந்தர், மியாந்தர் வளைவு என்று சொல்லப்படும். ஆகவே ஏ வந்து மியாந்தர். பியை பார்த்தீர்களாயிருந்தால் பியில் ஒரு ஆறு ஒன்று செல்கிறது. அதை பார்த்தீர்கள் என்றால் ஒரு மரத்தின் வடிவில, மரத்தின் கிளைகள் எவ்வாறு செல்லுமோ அதே போல் காணப்படுகின்றது. ஆகவே அது நாங்கள் இவ்வாறு காணப்படுகின்றது, மரணிக வடிகால் என நாங்கள் அதனை அடையாளம் காணலாம். ஆகவே ஏ வந்து மியாந்தர் வளைவு, பி மரநிகர் வடிகால் என்று நீங்கள் குறித்து சரியான விடையை அதற்கு எழுதி கொள்ளலாம். இலகுவாக 2 புள்ளிகளை நீங்கள் அதற்கு பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்து இரண்டாவது வினாவிற்கு போவோம். இரண்டாவது வினா CDE DF ஆகிய கோடுகளினால் காட்டப்பட்டுள்ள சாய்வுகளின் இரண்டு வகைகளையும் பெயரிடுக என்று இரண்டு புள்ளிகளுக்கு தரப்பட்டுள்ளது. நான் முதலும் ஒரு காணொளியில் உங்களுக்கு சாய்வுகள் பற்றி விளங்கப்படுத்தினேன். நீங்கள் இப்படி இடவிளக்கப்படம் தரும்போது பார்த்தீர்கள் என்றால் சமயுயர கோடுகள் எல்லாம் நெருக்கமாக காணப்படும். உங்களுக்கு தெரியும், இப்போ சமயுயர கோட்டு இடைவெளி 20 மீட்டர் என்று தெரியும். ஆனால் பாருங்கள், இந்த சமயுயர கோட்டு இடைவெளிகள் எல்லாம் அதிகமாக காணப்படுகிறது, நெருக்கமாக காணப்படுகிறது. அப்ப நீங்கள் கண்டுபிடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். என்ன கடினமாக இருக்கும் என்றால், உயர்வான புள்ளி எது, சமயுயர கோட்டின் உயர் பெருமானம் எங்கே இருக்கு, தாழ் பெருமானம் எங்கே இருக்கு என்று நீங்கள் அடையாளம் காண வேண்டும். அதற்கு நீங்கள் சமயுயர கோட்டின் பெறுமதியை அடையாளம் காண வேண்டும். நான் உங்களுக்கு முதலே கூறியிருந்தேன். இப்ப சாய்வுகள் எனும் போது, உதாரணமாக குழிவு சாய்வு எனும் போது தாழ் சமயுயர கோடுகள், இப்ப இதில் 100 மீட்டராக இருந்தால், இது 100 மீட்டராக இருந்தால் இங்கால சமயுயர கோடுகள் உயர்ந்து கொண்டு போகுதுன்னு சொன்னால், தாழ் சமயுயர கோடுகளை பார்த்தீர்களாயிருந்தால் சமயுயர கோட்டு இடைவெளிகள் ஐதாக காணப்படும். உயர் சமயுயர கோடுகள் பார்த்தீர்களாயிருந்தால் நெருக்கமாக காணப்படும். அவ்வாறு காண்பதுதான் இந்த குழிவு சாய்வு என அழைக்கப்படும். இப்படி தாழ் சமயுயர கோடுகளில் ஐதாக காணப்படும், உயர் சமயுயர கோடுகள் நெருக்கமாக. இதை பாருங்க, இவ்வளவுத்துக்கையும் ஐதாக காணப்படுதுன்னா இடைவெளி அதிகமாக இருக்கும். இங்க பார்த்தீர்கள் என்றால் நெருக்கமாக இருக்கு, இதோட ஒப்பிடேக்கு இங்க நெருக்கமாக இருக்கு. அப்ப இது குழிவு சாய்வு. அப்ப நாங்கள் இப்ப சிடிஏ பார்ப்போம். இதுதான் சி, இதுதான் டி. சிடி இங்கே இருக்கு. சிடி பகுதியில ஐதாக காணப்படுது, இங்கால சி பகுதிக்கு அருகாமையில நெருக்கமாக காணப்படுது. ஆகவே எங்க உயர்வான பகுதி இருக்கு, எங்க தாழ்வான பகுதி இருக்குன்னு நாங்கள் முதல் அடையாளம் காண வேண்டும். அப்போ உங்களுக்கு சமயுயர கோடுகளில் பெறுமதி குறிக்கப்பட்டிருக்கும். இதுல உங்களுக்கு கிளியராக இருக்குதோ தெரியவில்லை, ஆனாலும் நீங்கள் இந்த பாஸ் பேப்பரில் இந்த படம் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பார்த்து இலகுவாக கண்டுகொள்ளலாம். இங்கே 200 மீட்டர் காணப்படுகிறது. அதே நேரம் நாங்கள் உயர்வான பகுதியை எவ்வாறு வேறு பகுதியாக அடையாளம் காணலாம் என பார்த்தால், ஆறு உற்பத்தியாகி பள்ளத்தாக்கு வழியாக ஓடுமாக இருந்தால் உற்பத்தியாகிற பகுதியில் பார்த்தீங்கன்னா உயர்வான பகுதியாக இருக்கும், பள்ளத்தாக்கு பகுதிகள் தாழ்வான பகுதியாக இருக்கும். ஆகவே அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் சிடிஐ குழிவு சாய்வு என அடையாளம் காணலாம். சரியா மாணவர்களே? அப்ப CD வந்து குழிவு சாய்வு. அடுத்து EF பார்ப்போம். EF பார்த்தால் EF பகுதி இங்கே காணப்படுகிறது. இங்கு E பகுதியில நெருக்கமாகவும் F பகுதியில ஐதாகவும் காணப்படுகிறது. சரியா மாணவர்களே? ஆகவே இங்கு ஆறு எங்கு உற்பத்தியாகி போகுது என்று பார்த்தீர்கள் என்றால் இங்கே இதாலே ஒரு ஆற்று பள்ளத்தாக்கு காணப்படுகிறது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இதுல இருந்து வடிவா தெரியும் உங்களுக்கு. இப்படி பாருங்கள், இதால் ஆறு உற்பத்தியாகி இப்படி போகுது இந்த பள்ளத்தாக்கினூடா. அப்போ உயர்வான பகுதி எது? இதுதான் உயர்வான பகுதி. தாழ்வான பகுதி எது? இதுதான் தாழ்வான பகுதி. ஆகவே இந்த எஃப் பகுதி இது உயர்வான பகுதியில ஐதாகவும் தாழ்வான பகுதியில நெருக்கமாக காணப்படுகிறது. அதாவது மேலும் ஒரு வகையில் நான் சொல்வதாயின் உயர்வான பகுதியில மென்சாய்வாகவும் தாழ்வான பகுதியில குத்துச்சாய்வாகவும் காணப்படும் இடத்து இது குவிவு சாய்வு என அடையாளம் படுத்தலாம். இந்த நான் முதல் வரைந்து காட்டின மாதிரி இந்த பகுதியில வந்து நெருக்கமாகவும் இந்த பகுதியில ஐதாகவும் காணப்படுமா. இதுக்கு ஒப்போசிட்டா வரும். இந்த குழிவு சாய்வுக்கு மாறி மற்ற பக்கத்தால நாங்கள் வரைவோமாயிருந்தால் அதுதான் குவிவு சாய்வு. ஆகவே இங்க நாங்கள் பார்த்த விடயங்களிலே CD குழிவு சாய்வாக காணப்படுகிறது, EF வந்து குவிவு சாய்வாக காணப்படுகிறது மாணவர்களே. இதை அடிப்படையாக வைத்து வேறு வினாக்கள் இப்படி வரும்போது நீங்கள் பிழை விடாமல் சரியாக பதிலளித்துக் கொள்ளலாம்.